கொடூரமான நடிப்பு, பயங்கரமான வில்லனிசம் இதெல்லாம் ஸ்கிரீன்ல மட்டும்தான். நிஜத்துல ஜென்டில்மேனா வாழக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது anandraj. அந்த காலத்துல இவர் வில்லனா நடிச்ச கேரக்டர்ஸ்ல முக்கால்வாசி எப்படி இருக்கும் தெரியுமா? பெண்களை கடத்திட்டு போறது, அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த ஃப்ராடுத்தனமா பண்றதுன்னு சகிக்க முடியாத அளவுக்கு நிறைய கொடூர villain கேரக்டர் இவர் பண்ணியிருக்காரு. அதுவும் இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, டே ஹீரோ எங்கடா போன, இவனை வந்து அடிடா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி anandraj பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவ்வளவு மோசமா இருக்கும். முக்கியமா மாநகர காவல் படத்துல இவரோட லுக்கை பார்த்தாலே குழந்தைகள் ரொம்ப பயந்து போய் நடுங்கிய காலம் அது. அந்த அளவுக்கு ஆனந்தராஜ பார்த்தாலே பயமா இருக்கும். அதுலயும் பாட்ஷா படத்துல ரஜினியோட தங்கச்சியை துன்புறுத்துற விதமா இந்திரன் அப்படின்ற villain கேரக்டர் பண்ணிருப்பாரு. ஆனா இப்ப பாருங்க, anandraj ஃபுல் அண்ட் ஃபுல்லா காமெடி கேரக்டர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆனந்தராஜா அது, அவர் தான் இதுவா அப்படின்னு குழப்புற விதமா இப்ப வரக்கூடிய படங்கள்ல anandraj ஏதாவது டைலாக் சொன்னாலே நமக்கு அவ்வளவு சிரிப்பு வருது. அந்த அளவுக்கு அவரோட ஃபேஸே குழந்தைத்தனமா மாறிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kishore குமார். நம்ம தமிழ் சினிமால இருக்கக்கூடிய ஒரு பக்காவான ஆக்டர் இவர் அப்படின்னு சொல்லலாம். பொல்லாதவன், வடசென்னை, கபாலி மாதிரியான பல படங்கள்ல villain கேரக்டர் நடிச்சு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா குணச்சித்திர கேரக்டர் நடிச்சு இவரோட நடிப்பு திறமையும் காட்டியிருக்காரு. தொடர்ந்து இவருக்கு பெருசா வாய்ப்புகள் இல்லாட்டாலுமே கிடைக்கக்கூடிய கேரக்டரை அவ்வளவு கச்சிதமா நடிச்சு பெயர் வாங்கின ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா villain கேரக்டர் தானே அதிகமா பண்ணியிருக்காரு. ஆனா நிஜ வாழ்க்கையில அவ்வளவு தன்மையா பேசக்கூடியவருங்க. இவரோட இன்டர்வியூலாம் எடுத்து பாருங்க, ஒரு ஆக்ரோஷமே இருக்காது. அவ்வளவு தன்மையா நம்ம கிட்ட பேசுவாரு. நிஜ வாழ்க்கையில தோட்டம், வயல் அப்படின்னு பசுமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பக்காவான ஜென்டில்மேன் kishore குமார்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பசுபதி. ஆமா, நம்ம ரங்கன் வாத்தியார் தான். ஆனா ஆரம்பத்துல என்னெல்லாம் பண்ணிருக்காரு தெரியும்ல. தூள், virumandi, திருப்பாச்சி, அருள், சுல்லான் இந்த மாதிரி படங்கள்ல அவ்வளவு மிரட்டுற வில்லனா நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா நமக்கே பயம் உண்டாகும். அந்த டைம்ல பட்டாசு பாலு அப்படின்னா அப்படி ஒரு பயம் வரும். அந்த அளவுக்கு நடிப்புல அடிச்சு சும்மா தூள் கிளப்பிடுவாரு. இவர் ஹீரோ, குணச்சித்திர கேரக்டர், காமெடி, villain இந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் எடுத்து நடிச்சிருக்காரு. ஆனா பசுபதி அப்படின்னா ஒரு டைம் வரைக்குமே நமக்கு வில்லனா தான் தெரிஞ்சிருக்காரு. ஆனா இப்ப பாருங்க, பசுபதியை பார்த்தாலே குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவ்வளவு சிரிப்பா இருக்கு. பசுபதி நிஜ வாழ்க்கையில உண்மையிலே யாரையுமே ஹர்ட் பண்ணாத ஒரு நல்ல மனுஷன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். ஒரு நேரத்துல புத்திய கத்தி மாதிரி தீட்டி கொடூர வில்லனாகவும் வக்கர புத்தியால மத்தவங்களை ஆட்டி படைக்கக்கூடிய கேரக்டராவே நிறைய படங்கள்ல நாசர் நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணும்னாலே நாசரை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படின்னு டைரக்டர்ஸ் நாசரோட டேட்டுக்கு வெயிட் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு மத்தவங்களை ஆட்டி படைக்கணும் அப்படின்னா நாசரால மட்டும்தான் முடியும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூப்பரான villain அப்படின்னு சொல்லலாம். இவர்கிட்ட பழகி பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் நடிப்புன்னு வந்துட்டா ஒரு சூறாவளி, ஆனா பழகி பார்த்தா அவ்வளவு தன்மையோட இருப்பாராம். நாசர் வந்து சினிமால இருக்கிற யாரையுமே புதுமுகம் பழைய முகம் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாராம். எல்லார்கிட்டயுமே அவ்வளவு பாசத்தோட எல்லார்கிட்டயுமே ஒரு அறிவுரை கொடுக்கிற ஒரு நல்ல மனுஷனா இருந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ponnvannan. எத்தனை வருஷம் ஆனாலும் சில படங்களை மட்டும் நம்மளால எப்பவுமே மறக்க முடியாது. அப்படி பேர் சொல்லக்கூடிய படமா வெற்றி பெற்ற படம் தான் கருத்தம்மா. இந்த படம் அந்த டைம்ல வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு.
இதுல கொடூர வில்லனாவும் அரக்கன் புத்தியை கொண்ட ஒரு கேரக்டர் தான் ponvannan பண்ணியிருப்பாரு. அந்த கேரக்டர் பார்க்கும்போது ச்சே மனுஷனா இவன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவரோட நடிப்பு அந்த அளவுக்கு வெறுக்கும்படியா இருந்துச்சு. ஆனா நிஜத்துல ஒரு சிறந்த மனிதராகவும் ஒரு நல்ல குடும்ப தலைவராகவும் நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. ponvannan அவர் உண்டு, அவரோட வேலை உண்டு, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு அப்படின்னு எல்லார்கிட்டயுமே பாசத்தோட பழகக்கூடிய ஒரு மனுஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.